Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த அலைச்சல்கள், சந்தோஷமான அமைப்பு, எடுத்த காரியத்தில் ஜெயம். தொலைதூர பயணத்துக்கு திட்டமிடக்கூடிய விஷயத்திற்காக உங்களுடைய வேலைகளையெல்லாம் முதலில் முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீடு விஷயம், அக்கம் பக்கம் விஷயம், தேவையில்லாத வார்த்தைகள் வேண்டாம். பெரியோர்களுடன் சிறிய வாக்குவாதங்கள் குடும்பத்தில் நிம்மதியை கெடுக்கும். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று சுருங்கிக் கொள்வது பல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும் ரிஷபத்திற்கு. தொழில் சார்ந்த விஷயத்தில் பணவரவுக்கு உத்தரவாதம் காணப்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது மனதிற்கு ஒரு இதம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் பெறும். சுபகாரிய தடைகள் அனுகூலத்தை தரும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் போன்ற மாற்றத்திற்கு தயாராகி இருக்கக்கூடிய மிதுனத்திற்கு வரவேற்கத்தக்க அமைப்பு. பல விதத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். குடும்பத்தில் மிக கவனம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். தேகாரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை காணும், அது என்ன பிரச்சனை என்று சொல்ல தெரியாது. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. பெரியவர்களுடன் மனமிட்டு பேசுவது குடும்பத்திலும் உங்களுக்கும் நன்மைகள் காணப்படும். வாகனங்களில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். ஜெயம், அனுகூலம், சந்தோஷம், பயணங்கள் ஏற்றும், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. உத்தியோக நிமித்தமாக நீண்ட நாட்களாக இருந்த மனத்தாங்கல் தீரும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் பெற்றுத்தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாமே. பிள்ளைகளுடைய மனம் விட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படக்கூடிய நாள். உத்தியோக நிமித்தமாக நல்ல விஷயங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கஷ்டங்கள் கூட நிவர்த்தி ஏற்படுவதற்குண்டான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரும் கன்னியாராசிக்காரர்களுக்கு இன்று. பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது, அவர்களுக்கு உண்டான குறைகளை தீக்குவது உங்களுடைய தலையாய கடமை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல் சந்தோஷம். யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு. கடல் கடந்த பயணங்களும் அனுகூலத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். எல்லாவற்றிலும் சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழில் இல்லாமல் ஓய்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். ஏற்றம், அனுகூலம், தைரியம் ஏற்படும். ஒரு மாதிரி சஞ்சலம் இருந்த அமைப்பு மாறும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் தீரும். பிள்ளைகளுக்காக அபிராமி படிப்பது விசேஷம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட மாற்றங்களோ பயணங்களோ வரவேற்க பயணங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் ஏற்றங்கள் பெறும். குடும்ப விஷயத்தில் காணப்பட்ட அந்த சிக்கல் தீரும். குடும்பத்திற்கு வேண்டிய பணவரவு கிடைக்கும். வெளியூர் பயணங்களுக்கு உத்தரவாதம் ஏற்படும். மனதில் இருந்த ஒரு இனம் புரியாத கஷ்டம் நீங்கும். எல்லாவற்றிலும் சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான அமைப்பு. படிப்படியாக நல்ல விஷயங்கள் காணப்படும். எதிரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். வார்த்தைகளில் தென் தடவை வார்த்தை உத்தமம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக விரயங்கள் காணப்படும். அதீத செலவுகள் காணப்படக்கூடிய நாள். தாய் வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் ஒத்தி வைத்துவிட்டு பிறகு பொறுமையாக கையாள்வது நன்மை. மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி வரைக்கும் அமைதி காப்பது நிறைய விதத்தில் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். லாபம், சந்தோஷம், அனுகூலம். அசையாமசைய பொருள் சேர்க்கை. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.